கேப்டனை வந்து ரொம்ப மட்டமாலாம் ஒரு மேடையில் பேசினார். தலைவர் கலைஞரை வச்சுக்கிட்டு மல்ல ம மற்ற தலைவர்கள்லாம் வச்சுக்கிட்டு பேசினார். அந்த தலைவர்கள்லாம் சிரிச்சாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டரை இமிடியேட்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ கலைஞர் பீரியடு. அப்போ கலைஞர் அவர்கள்ட்ட திரு தியாகு அவர்கள் காலையிலே நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேச, தியாகுவும் கேப்டனும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. ஒரு காலகட்டத்தில் வந்து வடிவேல் சாரும் அவரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவர் போய் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் வந்து கலைஞர்கிட்ட போய் சொன்னோன்னா இப்போ கலைஞர் வந்து அவர்கள் வந்து இமிடியேட்டாக அந்த இன்ஸ்பெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஒரு ஏழு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்படிலாம் நடந்துச்சு. ஸோ அந்த காரணத்துக்காக தான் இவர் போய் அங்கே உள்ள மேடைகளில் பேசுறது, அங்கே போய் அவங்களுக்காக போய் ஓட்டு கேட்டு. mgr அவர்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பினரும் வந்திருக்க மாட்டாங்க. அவருடைய மறைவு, திரு கேப்டன் அவருடைய மறைவுக்கு பாத்தீங்கன்னா அனைத்து கட்சிக்காரங்களும் வந்தாங்க. அண்ணா திமுக, திமுக, பாமக, எந்த ஒரு தலைவருடைய நினைவிடத்திலும் சாப்பாடு போட்டது கிடையாது. ஆண்ட கட்சி தலைவராகட்டும் ஆளுங்கட்சி தலைவராகட்டும். ஏன் கொடைவள்ளல் திரு mgr அவருடைய எடுத்துக்கோங்க, ஒரு மாசத்துக்கு அப்புறம் அங்க அவருடைய சமாதியில வந்து சாப்பாடு போட்டது கிடையாது. அதே மாதிரி திரு கலைஞர் அவர்கள் எங்க அம்மையார் ஜெயலலிதா எடுத்தாலும் கிடையாது. ஸோ அது வந்து மாபெரும் கலைஞன், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. மிக திறமையான ஒரு கலைஞன். ஆனால் இப்போ வந்து அவரை வந்து ரசிப்பாங்களா அப்படிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
Bharath Institute of Higher Education and Research.
Accord Voice பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் யாரோட அப்படின்னா நடிகர் meesai rajendran அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. வாங்க பேசிடலாம். வணக்கம் சார்.
வாங்க ஜீவிகா, எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கேன் சார். ஸோ இந்த மாதிரி ஒரு மாமனிதர் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் சார், இவரோட யாராவது பகைச்சிக்க முடியுமா? இவரை பகைச்சிக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? இல்ல இவரை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு யாராவது நினைப்பாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தாட் இருக்கும் போது திரையுலகுல ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று கிரியேட் ஆச்சு. விஜய் விஜயகாந்த் சாருக்கும் வடிவேல் சாருக்கும் ஏதோ ஒரு கிளாஷ் அப்படின்னு. பட் அது என்னது, அது என்ன விஷயம், அது என்ன பிரச்சனை?
கேப்டனுடைய அவங்க மாமா மா பாபா நாங்கெல்லாம் வர அவங்க மாமா அக்கா ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க.
ம்
அவங்க வீடு வந்து வடிவேல் சார் ஆஃபீஸ் பக்கத்தில். அது நைட்டு எட்டரை மணிக்கு எல்லாருமே வந்து அந்த ரோட்டில் அந்த பொதுவாகவே ஒரு டெத்து ஒன்றுன்னா காரை நிப்பாட்டுவாங்க, அந்த இடத்துல எல்லாருமே நிற்பாங்க.
ஓகே. ம்
அப்போது இவர் ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு வடிவேல் சார் வந்திருக்கிறார். அப்போ இவங்க நம்ம ஆளுங்க எல்லாம் போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கேப்டனோட மாமா இறந்துருக்கிறாங்க, ஸோ அதனால இங்கே எல்லாருமே காரை நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு.
ம்
இவருக்கு அன்னைக்கு ஏதோ பர்த்டே போல இருக்கு, பர்த்டே போல இருக்கு.
ம் ம்
அவர் அவர் வந்து கேப்டனை வந்து ரொம்ப மட்டமாலாம் ஒரு மேடையில் பேசினார். தலைவர் கலைஞரை வச்சுக்கிட்டு மல்ல ம மற்ற தலைவர்கள்லாம் வச்சுக்கிட்டு பேசினார். அந்த தலைவர்கள்லாம் சிரிச்சாங்க.
ம்
இவன் கேப்டன்னா கப்பலை ஓட்டுற ஒரு பேர் தான் கேப்டன், எந்நேரமும் தண்ணியில் இருக்கிற ஒரு பேர் கேப்டன்லாம் கிடையாதுன்னு ரொம்ப மட்டமாலாம் வந்து பேசினார்.
அப்போ இவரும் வந்து அன் அன்னைக்கு அவருக்கு பர்த்டே, அவரும் அப்படிதான் இருந்தார். கேப்டனை எந்த வார்த்தையில சொல்லி பேசினாரோ அந்த அந்த மாதிரி தான் இவரும் இருந்தார். அப்போ கேப்டன் மாமா இருந்துட்டானே, எந்த நாட்டுக்கு கேப்டன் அவரு, எந்த கப்பலுக்கு கேப்டன், யாரா இருந்தான்னு காரை எடுங்க அப்படி இப்படின்னு இவர் ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருக்கிறாரு. அப்போ நம்ம ஆளுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் இதாகி டென்ஷன் ஆகி அந்த அவர் ஆஃபீஸ் எல்லாம் கண்ணாடியெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க.
ம் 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 ம்.
ஸோ அங்கேருந்து தான் கிளாஷ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸ்டார்ட் ஆகி அப்போ வந்து விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் வந்து I think mister மனோகர்னு நினைக்கிறேன் இன்ஸ்பெக்டர். அப்புறம் இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு.
ம் ம் ம்.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து அவர் இன்ஸ்பெக்டர் வந்து என்னென்னா, ரெண்டு பேருமே சினிமாவில் இருக்கிறீங்க, நீங்கள் பேசி அதை வந்து சால்வ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கேப்டனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம் ம்.
பட் இவர் கேப்டனை போய் வலுக்கட்டாயமாக போய் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்றாரு, ரெண்டு பேரும் சினிமாவில் இருக்கீங்க, நீங்கள் பேசி சமரசம் பண்ணிங்க அப்படின்னு நைட்டு சொல்கிறாரு. இது நைட்டு ரெண்டு மணிக்கு நடக்குது. ஆனால் அதிகாலையில் நாலரை அஞ்சு மணிக்கு என்ன ஆகுதுன்னா அந்த சீன் அப்படியே சேஞ்ச் ஆகுது.
ம்.
சேஞ்ச் ஆகி என்ன ஆகுதுன்னா இன்ஸ்பெக்டரை இமிடியேட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
ஓ.
அப்போ kalaingar period.
Okay okay.
அப்போ kalaingar அவர்கள்ட்ட திரு தியாகு அவர்கள் காலையிலே நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. நடிகர் தியாகு அவர்கள். தியாகுவும் கேப்டனும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. ஒரு காலகட்டத்தில் வந்து வடிவேல் சாரும் அவரும் ரொம்ப ஃப்ரெண்டு. வடிவேல் சார் படங்கள்லாம் அவர் நடித்தார், தியாகு சார் நடித்தார்.
நிறைய.
ஸோ இவர் போய் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் வந்து கலைஞர்கிட்ட போய் சொன்னோன்னா இப்போ kalaingar வந்து அவர்கள் வந்து இமிடியேட்டாக அந்த இன்ஸ்பெக்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஒரு ஏழு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்படிலாம் நடந்துச்சு. ஸோ அந்த காரணத்துக்காக தான் இவர் போய் அங்கே உள்ள மேடைகளில் பேசுறது, அங்கே போய் அவங்களுக்காக போய் ஓட்டு கேட்டது, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. ஸோ இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் என்னன்னா, அவருடைய வீட்டில் வந்து கல்லை தூக்கி அடிச்சிட்டாங்க, இந்த வடிவேல் சார் வீட்டில்.
ஆஹா.
அப்போ நாங்கள்லாம் இருக்கிறோம், கட்சி ஆஃபீஸில் இருக்கிறோம். கேப்டன் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அப்போ ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது இப்போ ப்ரெஸ்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களை நீங்கள் தான் வந்து அந்த கல்லை அடித்து இது பண்ணிட்டீங்களாமே, உங்கள் கட்சிக்காரங்க, உங்கள் ஃபேன்ஸு தான், உங்கள் ரசிகர்கள் தான் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தலைவர் சொல்கிறாரு, அது எங்களுக்கு தெரியல, அது போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வர்றாரு. அவர் ரூமுக்கு வந்த உடனே சொல்கிறாரு, அவர் கரெக்டாக சொல்கிறாரு அவர், இதை அடித்தது நம்ம ஆளுங்க கிடையாது, இதை அடித்தது வேறொருடைய நடிகருடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் சொல்கிறாரு.
ம்.
பேர் அந்த எட்டு பேரோட பேரை சொல்கிறாரு.
யார் அடிச்சாங்களோ?
யார் அடிச்சாங்களோ அந்த எட்டு பேரோட பேர் சொல்றாரு. ரெட்டு சாரதி, அவரு இவரு அப்படி இப்படின்னு சொல்லி பேரை சொல்றாரு. நம்ம ஆளுங்க கிடையாது, இது அடிச்சது வேற ஒரு நடிகருடைய ரசிகர்கள். அந்த இன்டர்வியூல கூட அந்த நடிகர் அவரை காட்டி கொடுக்கல. இப்ப நம்மளா இருந்தா காட்டி கொடுத்துரும். ஸோ அப்ப எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. ஸோ இதுக்கு பிறகுதான் வந்து, ஆனா கேப்டன் எங்கேயுமே அவரை பத்தி தப்பா பேசவே இல்லை. திரு வடிவேல் அவர்கள் எங்க போனாலும் கேப்டனை பத்தி தப்பா பேசினாரு. அவர் வந்து எங்கேயுமே தப்பா பேசல. இப்ப நாங்க அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் கூட நூத்தி அறுபத்தி ஏழு பேச்சாளர்கள் என்னையும் சேர்த்து, அப்ப கேப்டன் அவர்கள் நூத்தி அறுபத்தி ஏழு பேரும் வச்சு பேசுறாரு.
ம்.
இங்க வாங்க போங்க, தனிப்பட்ட நபர்கள் யாரையும் பேசாதீங்க, முக்கியமாக திரைப்படத்துறை சார்ந்தவர்களை பத்தி பேசாதீங்க, சினிமாவில் உள்ளவங்களை பற்றி பேசாதீங்க, நமக்கு எதிரி யாரு, அரசியல எதிரி யாரு, அவங்கள மட்டும் பேசுங்க. பட் அவங்கள கூட பர்சனலாக பேசாதீங்க, அரசியல் பேசுங்க. ஸோ உண்மையிலே வந்து அவர் கூட வந்து பழகி பார்த்தோம்னா அவருடைய குணம் நமக்கு தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க கோவப்படுவார், அடிப்பார் அப்படின்னு. இதை கூட ரஜினி சார் சொல்றாரு, கே விஜய் கோவப்பட்டாருன்னா அந்த கோவத்துக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்துருந்தார். ரஜினி சார் வந்து பேட்டி கொடுத்துருப்பாரு அந்த கேப்டன் மறைவு அன்னைக்கு. அந்த பேட்டியிலே சொல்லுவார், அவர் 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 ஒரு கோவப்பட்டாருன்னா அந்த கோவத்துக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு நியாயம் இருக்கும்.
நியாயம்.
ஸோ அனாவசியமெல்லாம் அவர் வந்து அவர் கோவப்பட மாட்டார். அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் நம்ம வந்து வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதும்பாரு. ஏன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா mgr அவர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பினரும் வந்திருக்க மாட்டாங்க அவருடைய மறைவுக்கு. நீங்கள் வந்து திரு கேப்டன் அவருடைய மறைவுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிக்காரங்களும் வந்தாங்க. அண்ணா திமுக, திமுக, பாமக, எல்லா கட்சிக்காரங்களும் வந்தாங்க. அதே மாதிரி அனைத்து நடிகருடைய ரசிகர்களும் வந்தாங்க.
எஸ்.
திரு mgr உக்கு அப்படி கிடையாது. mgr னா திமுக காரங்க போக மாட்டாங்க. ஸோ இவர் வந்து எல்லாராலுமே நேசிக்கப்பட்டவர்.
இன்னைக்குமே அவரோட நினைவிடத்துக்கு கூட்டம் கூட்டமா வேன் எடுத்துக்கிட்டு வந்துட்டே இருக்காங்க.
இப்போ நான் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டு வரேன்.
எஸ்.
இப்போ நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், கேப்டனுடைய சாப்பாடு தான் நான் இப்போ சாப்பிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா அங்கே மூ நான் மூவாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தலைவர் மறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாதம், பதினாறு மாதம், ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. எந்த ஒரு தலைவருடைய நினைவிடத்திலும் சாப்பாடு போட்டது கிடையாது. அது ஆண்ட கட்சி தலைவராகட்டும், ஆளுங்கட்சி தலைவராகட்டும். ஏன் கொடைவள்ளல் திரு mgr அவருடைய எடுத்துக்கோங்க, ஒரு மாசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் அங்கே அவருடைய சமாதியில வந்து சாப்பாடு போட்டது கிடையாது. அதே மாதிரி திரு kalaingar அவர்கள் எங்க அம்மையார் ஜெயலலிதா எடுத்தாலும் கிடையாது. பெரிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சென்னையில வந்து நம்ம வந்து போறோம்னா mgr சமாதிக்கு போறோம், kalaingar சமாதிக்கு போறோம், இல்லை ஜெயலலிதா சமாதிக்கு போறோம்னு தான் சொல்லுவாங்க. இங்க ஒன்று தான், எங்க போறீங்கன்னா கேப்டன் ஆலயத்துக்கு போறோம். ஸோ கோயிலாவே அதை ஆக்கிட்டாங்க. இப்போ நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணா கூட அது கேப்டன் டெம்பிள்னு தான் இருக்கும்.
எஸ்.
ஸோ அது வந்து நிச்சயமாக வந்து அவ அவர் அவர் இருக்கும்போது அவருடைய அருமை வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியல. ஒருத்தர் இல்லாத போது அவருடைய அருமையை தெரியுது. இப்போ இது வந்து சோசியல் மீடியா நம்ம வந்துட்டு உண்மையிலே சொல்லணும், அந்த சில ப்ரெஸ்ஸு சில சோசியல் மீடியாலாம் அவரை வந்து வேற லெவலில் வந்து காட்டினாங்க. பட் இன்னைக்கு அதே சோசியல் மீடியா அதே ப்ரெஸ் அவரை மாதிரி ஒரு ஆள் உண்டான்னு சொல்றாங்க. இது இதைத்தானே நாங்கள் சொன்னோம். உண்மையிலே வந்து என்னன்னா அது ஒரு சாபக்கேடு, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது ஒரு சாபக்கேடு. அவர் கையில ஒரு தடவை ஆட்சியை கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமா அவர் தன்னலம் கருதாமல் எப்படி பெருந்தலைவர் காமராஜர் ஒரு ஆட்சியை கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு ஆட்சி கொடுத்துருப்பார்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க நான் கேட்ட ஒரு கேள்வியில. இப்போ நம்ம வடிவேல் சாரை ஒரு நடிகரா எடுத்து பேசுவோமே.
எவ்வளோ படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. அதுவும் நம்மளுடைய கேப்டனோட நடிச்ச எங்கள் அண்ணா, அந்த படம்லாம் வந்துட்டு எஸ்பி எஸ்பின்னு சொல்லிட்டு அந்த காமெடிலாம் வேற லெவல்ல இருக்கும்.
ம் ஆமாம்.
ஆஸ் அ நடிகரா உங்களுக்கு வடிவேல் மேல இருக்கிற அந்த ஒரு அபிப்பிராயம் என்ன? இன்றளவிலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டிராவல் ஆயிட்டு இருக்கோம். ஜென் ஜி முடிஞ்சு ஜென் பீட்டா, ஜென் ஆல்பா அப்படின்னு நிறைய கிட்ஸ் பிறந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துல வடிவேல் அவர்களை ரசிக்கிறாங்களா, என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா திரு வடிவேல் அவர்களை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி கேப்டனும் என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணாங்க, எங்கள் அந்நியாரும் சொன்னாங்க, அவரை பற்றி பேசாதீங்களேன், எதுக்கு அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னா.
ஓகே,
இப்போ லேட்டஸ்ட்டாக கூட அந்நியாரும் என்கிட்ட சொன்னாங்க. நானும் அவரை பற்றி அதிகமாக பேசுறது. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டதுனால தான் நம்ம சொல்கிறோம், பட் தவறாக சொல்லலை, நம்ம உண்மையாக தான் நம்ம வந்து சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா மிகச்சிறந்த கலைஞன் வந்து வடிவேல் சார்.
எஸ்.
ஏன்னா நான் அவர் கூட படங்கள் நடிச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
படிக்காதவன் ஒரு படம், அதில் வந்து விவேக் சார் நடித்தார்.
ம்
பட் ஆர் அந்த ஃபஸ்ட்டு வந்து அதில் இவர் வடிவேல் சார் தான் நடிச்சார். அலாட் ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் சிராஜ் சார் டைரக்ஷனில், அது ஹைதராபாத்தில் தான் ஷூட்டிங் நடந்தது, ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில்.
ம் ம்
ஃபஸ்ட் டே வந்து எனக்கும் வடிவேல் சார் தான் அந்த காம்பினேஷனு. வேற லெவல் ஆக்ட் பண்ணியிருந்தார்.
ஓகே.
அப்புறம் ரெண்டாவது நாள் அவர் நடிக்கலை, ப சில பல காரணங்களால அவர் நடிக்கலை. அந்த ஆக்டிங்கும் அந்த பாடி லாங்குவேஜும் அந்த மாடுலேஷனும் வேற லெவலு. அப்புறமா அவர் நடிக்கலை, அதுக்கு பிறகு விவேக் சார் நடித்தார்.
ம்
வடிவேல் சார் பண்ணதில் ஒரு நாற்பது பர்சன்ட் தான் இவர் பண்ணியிருப்பார். ஏன்னா நான் கூட அவர் கூட நடித்ததுனால நான் சொல்கிறேன். நான் அவருடைய ஆக்டிங்கே வேற லெவல். இன்னும் சொல்லப்போனால் கேப்டனே வந்து பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டு அவருடைய காமெடியை தான் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பார். நைட்டு நான் நான்லாம் வந்துட்டு கேப்டன்கிட்ட கேட்பேன், என்ன கேப்டன் எப்போ நீங்கள் படுப்பீங்கன்னு. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குப்பா, மூணு மணி நாலு மணிக்கு என்னை அறியாமல் தூங்கினா தான் தூக்கம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க கேப்டன்? நான் வந்து வடிவேல் சாருடைய காமெடி பார்ப்பேன், இல்லைன்னா ஆக்ஷன் ஃபிலிமு, இல்லை லாங்குவேஜ் ஆக்ஷன் ஃபிலிம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அவரே சொல்லுவார், ஓப்பனாக சொல்லுவார், வடிவேல் சார் காமெடியெல்லாம் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து மாபெரும் கலைஞன், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது மிக திறமையான ஒரு கலைஞன். ஆனால் இப்போ வந்து அவரை வந்து ரசிப்பாங்களா அப்படிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நம்ம மக்கள் வந்து காலத்துக்கும் நேரத்துக்கும் அவங்களுடைய டேஸ்ட்டும் மாறிட்டு போய்கிட்டு இருக்கு இப்போ.
ம் ம்
ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் அவரை வந்து ரசிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
ஸோ இந்த நேர்காணல்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. So thanks for giving your time.
நன்றி.